வணக்கமுங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வாய்க்கால் ஒட்டி ஆறு ஏக்கரா தோப்பு பார்க்க போகிறோங்க. இந்த வாய்க்கால்லேருந்து ஒரு ரெண்டாவது பூமிங்க. ரோடு ஃபேஸ் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஒரு நானூறு அடி வருங்க பருது இது ரோடு ஃபேஸு. இந்த வாய்க்கால்லேருந்து பார்த்திங்கன்னா கெடிமேடு வாய்க்காலுங்க. அதாவது மெயின் வாய்க்காலுக்கு ரெண்டாவது லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன கிளை வாய்க்கால் வந்து இந்த லேண்டுக்குள்ளே வருதுங்க. ஆறு ஏக்கரா தோப்புக்குள்ளே ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. தோப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த தோப்போட ஃபெசிலிட்டி தனி கிணறு, தனி சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஸ்டண்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிணறு சர்வீஸ் எல்லாமே காமிச்சிருப்பேன். வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. ஏன்னா உங்களுக்கு வாய்க்காலில் ஒம்பது மாதம் வந்து அந்த வாய்க்கால் தண்ணி வரதுக்கு பக்கத்தால் அந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டோட location Pollachi to Udumalai main road கெடிமேட்டுக்கு பக்கத்தால் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு கெடிமேட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தெற்கு சைடில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் கிணறு. கிணத்தை பார்த்துருப்பீங்க. அருமையான வாட்டர் சோர்ஸு, தனி சர்வீஸு, தனி கிணறோடு இருக்குதுங்க. காப்பு பார்த்திங்கன்னா அருமையான காப்பு, பூராமே நாட்டு தென்னை மரங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரா தொண்ணூறு லட்சம் சொல்கிறாருங்க. அது சொல்லும் விலை தாங்க. நம்ம உடனடி கிடைங்கிற பட்சத்தில் அனுசரித்து பேசிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்துல மார்க்கெட் எப்படி இருக்குதுன்னு நம்ம விசாரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம அவங்க சொல்கிற விலைக்கு வாங்க போகிறது கிடையாது, நான் அவங்களும் கொடுக்க போகிறது கிடையாதுங்க. நம்ம வந்து எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரோடு ஃபேஸில் இருக்குது, வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸு. அது ஒம்பது மாதம் வாய்க்கால் போகிற பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டால் மட்டும் போதுங்க. ஒரு சின்ன வீடு இருக்குது, லேபர் தங்குற மாதிரி, அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.